வணக்கம் அலி. சென்னை வியாசர்பாடி மூன்றாவது பள்ளத்தெருவைச் சேர்ந்தவர்தான் தாமோதர கண்ணன், வயது இருபத்தி நான்கு. இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த ஜனவரி மாதம் தன்னுடைய செல்போனில் சே ஹாய் என்ற ஆன்லைன் டேட்டிங் செயலியை பதிவிறக்கம் செய்திருக்கிறார். அதில் நிறைய பெண்களுடனும் சேட்டிங் செய்து இருக்கிறார். அப்போது அகிலா என்ற ஒரு பெண் தாமோதர கண்ணனிடம் மிகவும் ஜாலியாக பேசியுள்ளார். மேலும் செக்ஸ் சேட்டிங்கிலும் அவர் ஈடுபட்டும் உள்ளார். அப்போது அவர் தனக்கு அவசர தேவைக்காக ஐநூறு ரூபாய் பணம் தேவைப்படுகிறது என கேட்டிருக்கிறார். உடனே தாமோதர கண்ணனும் அந்த பெண்ணுக்கு பணம் அனுப்பியும் உள்ளார். அதன் பிறகு தாமோதர கண்ணனால் அகிலாவை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. மீண்டும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தாமோதர கண்ணனை தொடர்பு கொண்ட ஒரு நபர் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பேசுவதாகவும், நீங்கள் பணம் அனுப்பிய அகிலா என்ற பெண் தற்கொலை செய்து கொண்டார் எனவும், அதற்கு ஆன்லைனில் அவருடன் பழகிய நபர்கள்தான் காரணம் எனவும், அவருக்கு அவருக்கு நீங்களும் பணம் அனுப்பி உள்ளீர்கள், எனவே உங்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய போகிறோம் என மிரட்டியிருக்கிறார். மேலும் வழக்கிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டுமானால் பணம் கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார். இதை கேட்டு பயந்து போன தாமோதர கண்ணனோ தனது வங்கி கணக்கிலிருந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாயை அனுப்பியுள்ளார். அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நபர் மீண்டும் அவருடன் போன் செய்து இந்த வழக்கில் உங்கள் மீது எஃப்ஐஆர் போடாமல் இருக்க வேண்டும் என்றால் எழுபதாயிரம் ரூபாய் வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக வியாசர்பாடி குற்றப்பிரிவில் புகார் அளித்திருக்கிறார். புளியந்தோப்பு துணை கமிஷனரான ஈஸ்வரனின் உத்தரவின் பேரில் வியாசர்பாடி குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரான ஜெயசித்ரா மற்றும் சைபர் கிரைம் போலீசார் தாமோதரனை தாமோதர கண்ணனை மிரட்டிய நபரின் செல்போன் எண்களை தொடர்ந்து கண்காணித்து லொக்கேஷனை எடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் அவரை மிரட்டிய செல்போன் எண்ணானது ஆவடி அருகே உள்ள பட்டாபிராம் பகுதியில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து நேற்று முன்தினம் அதிரடியாக குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரான ஜெயசித்ரா தலைமையிலான போலீசார் பட்டாபிராம் பகுதிக்கு சென்று ஐந்து இளைஞர்களை மடக்கி பிடித்தனர். அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது பட்டாபிராம் வேளாங்கண்ணி குறுக்கு தெருவை சேர்ந்த லியோதுரை வயது இருபத்தைந்து, பட்டாபிராம் உழைப்பாளர் நகரைச் சேர்ந்த சீனிவாசன் வயது இருபத்தாறு, அதே பகுதியை சேர்ந்த தமிழன் வயது இருபத்தைந்து, முகமது ரியாஸ் வயது இருபத்தி மூணு, பிருத்திவிராஜ் வயது இருபத்தெட்டு என்பது தெரிய வந்தது. இதில் லியோதுரை மற்றும் முகமது ரியாஸ் ஆகிய இருவருமே பட்டதாரிகள் எனவும், மற்ற மூன்று பேருமே பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளனர் எனவும், இவர்கள் வெவ்வேறு சிறிய தனியார் கம்பெனிகளில் வேலை செய்து வருகிறார்கள் எனவும் தெரிய வந்தது. பொழுதுபோக்கிற்காக இவர்கள் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு சே ஹாய் எனப்படும் டேட்டிங் செயலியை தங்களுடைய மொபைலில் பதிவிறக்கம் செய்துள்ளனர். அதில் ஆண் பெண் என பலரும் செக்ஸ் சேட் செய்ததையும் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொண்டு டேட்டிங் செல்வதையும் தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளனர். இதையடுத்து இவர்கள் தங்களுடைய தங்களை பெண் போல அந்த டேட்டிங் செயலியில் பெயரை மாற்றி பதிவிட்டுள்ளனர். அப்போது பல ஆண் நண்பர்கள் அவர்களுடன் சேட்டிங் செய்துள்ளனர். இதில் அந்த விஷயத்தில் வீக்கான சிலர் செக்ஸ் சேட்டிங்கும் செய்துள்ளனர். அவர்களை குறிவைத்து பிடிபட்டவர்கள் காம வலையில் வீழ்த்தியுள்ளனர். அப்போது பெண் சேட்டிங் செய்வது போல மிகவும் செக்ஸியாக பேசியுள்ளனர். மேலும் எனது உடலில் மேலே துணியே இல்லாமல் காட்டுவதற்கு இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும், கீழே துணி இல்லாமல் காட்டுவதற்கு இவ்வளவு பணம் தர வேண்டும் என மிகவும் பச்சையாக பேசி பலரிடமும் பணம் பறித்திருக்கிறார்கள். இந்த சபலத்திற்கு ஆளான பலரும் இவர்களிடம் ஆயிரக்கணக்கில் பணத்தை அக்கௌண்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் பணத்தை வாங்கிய அடுத்த நிமிடமே இவர்கள் பணம் கொடுத்த நபரை பிளாக் செய்து அதன் பிறகு இவர்களை தொடர்பு கொள்ள முடியாத அளவிற்கு செய்துள்ளனர். பணம் பறிகொடுத்தவர்களும் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் நமக்கு அவமானம் என நினைத்து திருடனுக்கு தேள் கொட்டியது போல புகார் கொடுக்காமல் இருந்துள்ளனர். இவ்வாறு கடைசி ஒரு வருடங்களாக இவர்கள் பணத்தை வாங்கி ஐந்து பேருமே மது மாது என ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துள்ளனர். இந்த ஏமாற்று கும்பலிடம் சிக்கியவர்தான் வியாசர்பாடியை சேர்ந்த தாமோதர கண்ணன். இவரும் பதிமூணாயிரம் ரூபாய் பணத்துடன் நின்றிருந்தால் பிடிபட்ட ஐந்து பேருமே சிக்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன் என கூறி சேட்டிங் செய்த பெண் இறந்துவிட்டாள் என பொய் சொல்லி மேலும் எழுபதாயிரம் ரூபாய் கேட்டதால் நொந்து போன தாமோதரன் கண்ணன் புகார் கொடுக்க முன்வந்துள்ளார். புகாரின் பேரில்தான் இந்த மோசடி கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. இதுபோல் இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி பெயரில் போலியான பல பெண் அக்கௌண்டுகளை ஓபன் செய்து அதன் மூலம் அந்த செயலியில் வரும் ஆண் நண்பர்களிடம் செக்ஸியாக பேசி பணத்தை சுருட்டியுள்ளது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவர்கள் மற்ற ஆண் நண்பர்களை கவர்வதற்காக இன்டர்நெட்டில் இருந்து பல்வேறு பெண்களின் புகைப்படங்களையும் எடுத்து அதனையும் பயன்படுத்தி வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விஷயத்தில் புகார் கொடுக்க யாரும் முன் வராததால் இவர்கள் பிடிபட்டதற்கு சுமார் ஒரு வருடம் காலம் ஆகியுள்ளது. கடந்த ஒரு வருடமாகவே இவர்கள் பலரையும் ஏமாற்றி வந்துள்ளனர். போலீசாரின் விசாரணையில் இது தெரிய வந்தது. இதையடுத்து லியோதுரை, சீனிவாசன், தமிழன், முகமது ரியாஸ், பிருத்திவிராஜ் ஆகிய ஐந்து பேர் மீதும் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த வியாசர்பாடி குற்றப்பிரிவு போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இதில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள லியோதுரை மற்றும் முகமது ரியாஸ் ஆகிய இருவர் மீதும் இதேபோன்று தனியார் செயலி மூலம் ஆண் நண்பர்களை ஏமாற்றியதாக பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவர்கள் சிறைக்கு சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.